தனுசு,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம ஏன் பொதுவான பலன்கள்னு சொல்கிறோம்னா, உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும், அதில் சிறப்பு பலன்கள் இருக்குது. பட் இங்கே பொது பலன்கள் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதம் கிரகங்கள் எங்கே சஞ்சாரம் பண்ணுறது, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, அதனால் நம்முடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள், நன்மையா தீமையா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவரும் யாருடைய நட்சத்திரத்துலனா பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல. அந்த சுக்கிரன் கோச்சாரத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கார். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு உங்க ராசியவே பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் என்பது கிடைக்குது. தெய்வ அனுகூலம்னாலே வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு மனிதன் அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு தெய்வ அனுகூலம்ங்கிறது அதுதான். அப்படி பார்க்கிற போது உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப சிறப்புன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு? உங்களுடைய ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறாங்க. ஒன்று செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், அத்தனை கிரகங்களும். அப்படி இருந்தாலே கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் என்பது இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா யாருடைய பணமாவது நம்ம கையில இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கு. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மூணு முயற்சி ஸ்தானத்துக்கு சூரிய பகவான் வர்றார். அப்ப நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் ஆகும். ஏற்கனவே அங்க சனி பகவான் இருக்கார். ஆக சூரியன் சனி, ஒரு பக்கம் சூரியன் ஃபாஸ்ட், இன்னொரு பக்கம் சனி ஸ்லோ. ஆக இந்த மாதம் இந்த ஆக்சிலேஷன் என்பது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். ஆகையனால தெளிந்த சிந்தனையோட தெளிந்த மனதோட நீங்க எந்த காரியத்தையும் செயல்படுத்தணும். அப்படி இருந்தால் தான் உங்களுடைய வெற்றி மிக அருகாமையில் இருக்கும். இல்லைன்னா டிஸ்டன்ஸாக தான் இருக்கும். அப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆகையினால அங்கே சூரியன் வரக்கூடிய காலங்களில் வேகமாக சில டெசிஷனை நீங்கள் எடுங்க.
எடுக்கக்கூடிய காரியங்கள், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாகவும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாகவும் இருக்கணும். எந்த விஷயத்தை நீங்கள் ஆற போடணுமோ அதை மட்டும்தான் ஆற போடணும். பாக்கி விஷயங்களை வேகமாக எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. இடம் மாறணும், வீடு மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக உங்கள் ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குது, விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஸோ புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுங்க. தைரியமாகவும் துணிஞ்சும் சில காரியங்களை செயல்படுங்க. நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேஷன் வைங்க. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். டைரக்ட் கம்யூனிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுத்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு பகவான், அவருமே பார்த்தீங்கன்னா புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஒரு பக்கம் சொத்தை விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இன்னொரு பக்கம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எப்படி ரெண்டுமே சாத்தியமாகும் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுக்கு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக இந்த மாதம் இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆர் ரெடி பில்ட் ஹவுஸ், கட்டின வீடு, இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கு. ஹையர் எஜுகேஷனுமே பரவாயில்ல. இந்த மாதம் நீங்க ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. நீங்க ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. பட் அதே சமயத்துல உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல, அவருமே உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார்.
ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உருவாகும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு, தள்ளி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வேறு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. அதிலே பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல, அவருமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். பூராடம் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறனால இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது. வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபியரிங் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜோ ஜோ கோச்சாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு நான்குல இருந்தாலே தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. சொந்த பிஸ்னஸ்னால் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுடைய பத்தாம் இடத்துல கேது பகவான், அவருமே செவ்வாய் உடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த செவ்வாய் ரெண்டில் இருக்கிறதுனால அரசாங்கத்தால் உங்களுக்கு நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. மூத்த சகோதரிகளாலும் உங்களுக்கு நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஃபர்தராக உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. வேறு ஏதாவது கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடும் பகவான் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் மேலே சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.